ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to my channel. நம்ம சேனலில் லாங் வீடியோஸ் அப்லோட் பண்ணி ரொம்ப நாள் ஆகுது. இன்றைக்கி வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இத்தனை நாள் உங்ககிட்ட ஷேர் பண்ணாத ஒரு கண்டென்ட் வீடியோ இன்றைக்கி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஆமாங்க, என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இருக்கிற அம்மன் கோவிலோடைய பேர் வந்து திருமாரியம்மன். அந்த கோவில் வந்து இடித்து ஒரு 8 வருடங்கள் ஆயிடுச்சுங்க. இப்போ தான் அந்த அம்மன் கோவிலுக்கு வந்து கும்பாபிஷேகம் நடைபெற இருக்குங்க. அந்த அம்மன் கோவிலுடைய திருப்பணி சேவை நம்ம வீட்டில் செஞ்சுட்டு வரோம். நம்ம வீட்டு ஒட்டி தான் அம்மனுடைய கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு என்னால் முடிஞ்ச திருப்பணி சேவையை செஞ்சுட்டு வரேன். அம்மனுக்கு நெய்வேத்தியம் முதல் கொண்டு எல்லாமே வந்து க்ளீனிங் ஒர்க்லாம் செஞ்சு கொடுத்துட்ருப்பேன் பக்கத்தில் இருக்கிறதுனால. இப்போ அம்மனுக்கு வந்து கும்பாபிஷேகம் விழா நடைபெற இருக்குங்க. கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி 48 நாட்கள் அம்மனை வந்து நவதானியத்தில் உட்கார வைப்பாங்க, நெல்லில் உட்கார வைப்பாங்க, புஷ்பத்தில் உட்கார வைப்பாங்க, ஸ்வர்ணத்தில் உட்கார வைப்பாங்க. இந்த மாதிரியான நிகழ்ச்சி நிரல்லாம் நடந்துகிட்ருக்குங்க. இப்போ வந்து நம்ம ஊர் திருமாரியம்மன் கோவிலுக்கு வந்து பந்தக்கால் நிகழ்ச்சி நிரல் வந்து நடைபெற இருக்கு. நம்ம சேனலில் ஒவ்வொரு நிகழ்ச்சி நிரலாக நான் அப்லோட் பண்ணிட்டு வரேன். கண்டிப்பாக நீங்களும் திருமாரியம்மனுடைய நிகழ்ச்சி நிரலை பார்த்து அம்மனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கோங்க. திருச்செந்தூர் கோவிலுக்கு தான் போவீங்களா, திருமாரியம்மன் கோவிலுக்கெல்லாம் வர மாட்டீங்களா? கண்டிப்பாக வாங்க, வந்து நீங்களும் இந்த நிகழ்ச்சி நிரலில் திருமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம்.
இப்போ எங்கள் ஊர்
கோவில் கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி 48 நாட்கள் அம்மனுடைய கருவறை சிலையை முதல்ல வந்து நெல் தானியத்தில் உட்கார வச்சாங்க. அதற்கடுத்தது நவதானியத்தில் உட்கார வச்சாங்க. அதற்கடுத்தது புஷ்பத்தில் உட்கார வச்சாங்க. புஷ்பத்தில் உட்கார வைக்கிறதுக்கு நான் வந்து என்னால் முடிஞ்ச பூக்கள் எல்லா விதமான பூக்களையும் வாங்கி தொடுத்து அம்மாவுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வந்தாச்சு. நெய்வேத்தியம் வந்து சர்க்கரை பொங்கல், சுண்டல், கேசரி இந்த மாதிரி வந்து நான் தொடர்ந்து செஞ்சு கொடுத்துட்டே இருந்தேன். இப்போ அடுத்தது பந்தக்கால் நிகழ்ச்சி நிரலோடு சேர்த்து நம்ம ஃபஸ்ட்டு நம்ம கும்பாபிஷேகத்துக்காக விநாயகர் பூஜையை நம்ம இந்த வீடியோவில் பார்த்து அம்மாவுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கலாம்.
பராசக்தி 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 ஓம் சக்தி.
இப்போ அம்மாவுடைய கும்பாபிஷேகத்துக்காக பந்தக்கால் நிகழ்ச்சி நிரல் எபிசோட் 1 முடிச்சாச்சு. அதற்கு அடுத்தது வர்றது விநாயகர் பூஜை. கும்பாபிஷேகத்துக்காக முதல்ல விநாயகரை வந்து வரவழைக்கிறாங்க. அந்த பூஜையை நம்ம இப்போ பார்க்கலாம்.
कात्यायनाय विद्महे उपवीतं समर्पयामि।
समर्पयामि।
ஓம் கம் கணபதயே நமः. ஆபரணம் சமர்ப்பயாமி.
या साहं राजा वरुणो याधिपत्ये सत्यान्ते अभवत्सञ्जनानाम्। ॐ प्रपदाय नमः। ॐ प्राज्ञाय नमः। ॐ विश्वकर्त्रे नमः। ॐ विष्णवे नमः। ॐ विराट्पतये नमः। ॐ श्रीपतये नमः। ॐ वाक्पतये नमः। ॐ शृङ्गारिणे नमः। ॐ भक्तिनवत्सलाय नमः। ॐ शिवप्रियाय नमः। ॐ शाश्वताय नमः। ॐ कलाय नमः। ॐ
ஓம் லாலாய வித்மகே சிவலாலாய தீமகி
ரக்தவாசம்
ரக்தகந்தான ரக்தாங்கம் ரக்தபுஷ்பைக சுபூஜிதம் பக்தானுகம்பினம் தேவம்
ஜகத்காரணமத்புதம்
ஆவிபூதம் புருஷாரம் புருஷே புருஷார்த்தம். ஓம் க்ளௌம் ஜம் ஜம் ஜம்
நம் நர்த்தன பிரியாய
ஓம் க்ளௌம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ விநாயகர் பூஜையை நல்லபடியாக நடத்தி முடிச்சாச்சு. இதற்கு அடுத்த நிகழ்ச்சி நிரலை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye.